Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6/8/2025 டிஎலுடைய 13வது ட்ரா. இதில் நம்ம நேற்றே சொன்னோம், கண்டிப்பாக வந்து பி போர்டில் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி ஆல் போர்டில் நம்ம என்ன கொடுத்தோன்னா அங்கே பாருங்கள், 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 2ஆம் நம்பர் வரும், அதே மாதிரி 5ஆம் நம்பர் வரும். இதில் வந்து இன்றைக்கி அடித்த நம்பர் என்ன, இந்த 2க்கு பதிலாக 7, அந்த 3 நம்பர் அப்படியே வச்சு அந்த 5ஆம் நம்பர் அப்படியே வச்சு 735 நடனாங்க. இதில் நமக்கு 2 நம்பருமே அழகாக பாஸ். நம்ம இதை தான் ஆல் போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா 13வது ட்ரா இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப தெளிவாக சொல்லணும் அப்படின்னா அங்கே பாருங்கள், ஒன்றுமே இல்லைங்க பாருங்கள். 7ஆம் நம்பர் அடிக்காங்களா, அடுத்து 3ஆம் நம்பர் பாருங்கள். இந்த 3ஆம் நம்பர் எப்படி எடுத்து இங்கே வச்சுட்டாங்களா, 5ஆம் நம்பர் எடுத்து இங்கே வச்சுட்டாங்க, அவ்வளோதான். 735 நமக்கு இந்த 3 நம்பர் அப்படியே முதல்ல இருக்க ஒரு நம்பர் அப்படியே எடுத்து ஆடிட்டாங்க. இங்கே வந்து பாருங்கள், இதை நம்ம இப்படி மாற்றி கூட எழுதுவோமே. ஃபஸ்ட்டு 702, ஓகேங்களா. அடுத்து வந்து நமக்கு 376, இது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இன்றைக்கி நேற்று அடிக்கப்பட்ட வந்து ட்ரையல் நம்பர் வந்து என்னென்னா 524, சரிங்களா. இது அப்படியே ஒரு ட்ரா, ஒரு அப்படியே ஒரு நம்பரை வச்சு இன்றைக்கி வின்னிங் நம்பராக கொண்டு வந்துட்டாங்க, சரிங்களா. இதுதான் எப்பயுமே ஆடுவாங்க. இந்த மாதிரி வந்து டிஎல்லை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மாற்றி இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு மெத்தேட். ஆனால் இருந்தாலும் நமக்கு இது ரெண்டுமே எனக்கு மேட்ச் ஆயிடுச்சு. அந்த அஞ்சாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருந்துச்சு, 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சுன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட். அதுவும் பி போர்டில் எனக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சி போர்டில் வந்து நமக்கு 51 நாளாக இருக்குது, அதையும் நம்ம பார்க்கணும். சி போர்டில் வந்து நமக்கு 51 நாளாக பி போர்டில் வந்து நமக்கு 3ஆம் நம்பர் இருக்குது. ஆனால் ஏ போர்டில் சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16 நாளாக இருந்துச்சு, அதுவும் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிருந்தது. நல்ல வின்னிங் தான். அதை எதிர்பார்த்தா நம்ம பி போர்டு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், வந்திருக்கு. அதே மாதிரி நாளைக்கு காருண்யா ப்ளஸ்ஸு, சரிங்களா. காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் போன வாரத்தில் நமக்கு என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க டபுள்ஸ் கொண்டு வந்தாங்க. அதுலேயும் நமக்கு எல்லா கம்பெனிக்காரங்களும் ஏபியில் நமக்கு கொண்டு வந்தாங்கன்னா டபுள்ஸ், இவங்க மட்டும் பிசியில் கொண்டு வந்தாங்க. நல்லா நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய நம்பர்ஸ் வந்து ஏபியில் வந்துச்சு போன வாரம், போன மாதம் பூராமே ஏபியில் வந்து நமக்கு டபுள்ஸ் டபுள்ஸ் டபுள்ஸ்னு வந்துச்சு. அதே அவங்க என்ன பண்ணாங்க, அதே டபுள்ஸை அவங்க பிசியில் வச்சாங்க. அப்பயும் கூட கொஞ்சம் மாற்றம் காமிச்சு வேறு மாதிரி கொண்டு வந்தாங்க. அது மாதிரி இன்றைக்கி நமக்கு ஏதாவது டபுள்ஸ் மேட்ச் ஆகுதா, அதுலேயும் குறிப்பாக பிசியில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பார்ப்போம். ஏன்னா பிசியில் தான் திரும்ப நம்ம கொண்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா பிசியில் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அது மாதிரி ஏதாவது வருது அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். நாளைக்கு காருண்யா ப்ளஸ் எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7/8/2025 karunya plus. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ட்ரையல் நம்பர் இன்றைக்கி என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 700 171ன்னு கொடுத்தாங்க. இதான் நமக்கு இன்றைக்கி அடித்தாங்க. அதுலேயும் நமக்கு டபுள்ஸ் தான் மேட்ச் ஆகிருக்கு. நல்லா கவனம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரே 7 1 1 7 1ன்னு வந்துருச்சு. 2 1ஆம் நம்பர் ஒரு 7ஆம் நம்பர் வந்துருச்சு, சரிங்களா. அதே மாதிரி போன வாரம் அடித்தாங்களா டபுள்ஸ், அதுலேயும் பாருங்கள் பிசியில் வந்து 455ன்னு அடித்தாங்க. இது வந்து போன வாரம் யார் காருண்யா ப்ளஸ் அடித்தாங்க, அதை நீங்கள் கணக்கில் வச்சுக்கணும். அடுத்து ஏன்னா ரெண்டு நம்பருமே இங்கே டபுள்ஸ் அப்படி காமிச்சிருச்சு, ட்ரையல் நம்பரும் நமக்கு டபுள்ஸில் காமிச்சிருச்சு. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டும் டபுள்ஸ். நமக்கு சொல்ல வேணாம், போன வாரம் ஆல்ரெடி டபுள்ஸ் தான் ஆடுனாங்க, அது நல்லாவே தெரியும். அது ரெண்டுமே நமக்கு அப்படி தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வரக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். அடுத்து வந்து இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து நமக்கு 584. இது 584ங்கிறது இன்றைக்கி ட்ரா நம்பரு. அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 735. சரிங்க, அந்த மூணு தான் நமக்கு பேசிக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் இப்போ நாளைக்கு என்ன மாதிரி வருது, என்ன மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா இதுதான் பேசிக்கு. இது மாதிரி வந்தால் மட்டும்தான் நமக்கு அடுத்தது என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா இன்றைக்கி டபுள்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு நேற்று வந்ததை விட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டபுள்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேற்று 1 7 7 இப்படி கொடுத்துட்டாங்க. வரிசையாக 3 2 7 நம்பர் கொடுத்தாங்க. அது போக நமக்கு இங்கே 7 7ன்னு இப்படி கொடுத்துட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தாலும் உங்களுக்கு 177, இந்த பக்கம் பார்த்தாலும் 177. இந்த மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பர் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துங்க. அது மாதிரி மறுபடியும் ஏதாவது வேறு ஏதாவது மாற்றம் கொண்டு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு காருண்யா ப்ளஸ்ஸு நம்ம சொல்ல வேணாம், ஆல்ரெடி எப்போயுமே இவங்க டபுள்ஸ் அடிக்கிற கம்பெனி. அதுலேயும் நீங்கள் நாளைய பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வேறு 171ன்னு வந்துருச்சு. மேபி ஒரு வேளை டபுள்ஸ் அடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது, இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா, கண்டிப்பாக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா, ஆனால் இந்த மாதத்தில் வந்து நமக்கு இந்த மாதம் ஃபஸ்ட்டில் ஒரே ஒரு டபுள்ஸ் வச்சாங்க, அதுக்கப்புறம் டபுள்ஸ் இல்லை. ஏன்னா நமக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதம் அடிக்கப்பட்டதில் 226 அப்படிங்கிற ஒரு டபுள்ஸ் தான் இருக்குது. அதுக்கப்புறம் எதுவுமே டபுள்ஸ் இல்லை. அதுக்கப்புறம் நேற்றுல முந்தா நாள் வந்து 177ன்னு ஆடினாங்க. அது வந்து நமக்கு பாக்கியதார ஆடினாங்க. அதில் பிசியில் டபுள்ஸ் கொண்டு வந்து முயற்சி பண்ணாங்க. மறுபடியும் ஏதாவது மாறி வரக்கும் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இருந்துச்சுன்னா நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க, இப்படி பெண்டிங் நம்பருக்கு ஒன்று அப்படியே டபுள்ஸ் கொண்டு வந்தால் என்ன நம்பர் கொண்டு வருவாங்கன்னா பெண்டிங் நம்பர் கொண்டு வருவாங்க. கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன நம்பர் அதிகமாக டபுள்ஸில் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 2, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து நமக்கு 25 நாளாக பெண்டிங். இது வந்து ஒன்றாம் நம்பர். சரிங்களா, ஒன்றாம் நம்பர் இவ்வளோ தான் இருக்குது பெண்டிங். அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டுலேயும் 5, சி போர்டில் வந்து 7. இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர் இல்லை அதிகமாக. சரிங்களா, அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 5, பி போர்டில் வந்து 5 நாள் உங்களுக்கு 6 நாள் ஆச்சு. இன்னையோட சேர்த்துனா 6 7 நாள் ஆயிருக்கு. ஏன்னா உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து இப்போ மூணாம் நம்பர் வந்து நமக்கு ரீசெண்டாக எங்கேயுமே வரலையே ஏ போர்டில். அப்போ நமக்கு போன மாதத்தில் வந்து ஃபஸ்ட்டில் ஆடுறாங்க, கடைசியில் ஆடுனாங்க. அப்போ நமக்கு இதோட 6 நாள் ஆச்சு. சரிங்களா, அப்போ 6 நாளாக மூணாம் நம்பர் நிற்கிது. சரிங்களா, அடுத்து பி போர்டில் வந்து ஒரு 16 நாளாக இருந்துச்சு, அதை இன்றைக்கி எடுத்துட்டாங்க 0. நீ சி போர்டில் மட்டும் நீ 51 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. சரிங்களா, சி போர்டில் யாருடைய பெண்டிங் நம்பர் மூணாம் நம்பர் 51 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. அடுத்து நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து 7, பி போர்டில் வந்து நமக்கு 8, சி போர்டில் நமக்கு ரீசெண்டாக வந்துச்சு ஒரு 4 ட்ராக்கு முன்னாடி. ஓகேவா, அவ்வளோதான். அடுத்து வந்து அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 3, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 9. இதுவும் நமக்கு ரீசெண்டாக வந்துச்சு அஞ்சாம் நம்பரு. சி போர்டு இன்றைக்கி அந்த அஞ்சாம் நம்பர் வந்து ஒரு அடிச்சிட்டாங்க இன்றைக்கி 0. சரிங்களா, இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அதுபோக நீ பி போர்டில் மட்டும் இருக்குது. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 19, பி போர்டில் 10, சி போர்டில் வந்து நமக்கு 5. சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக 6ஆம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து நமக்கு வந்து 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 0, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2, சி போர்டில் வந்து நமக்கு அதிகமாக வந்ததில் 2. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம 8ஆம் நம்பரை பற்றி அதிகமாக இருக்குது. 8ஆம் நம்பர் ஒரு 14, ஒரு 12, சி போர்டில் ஒரு 7. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நிற்கிது. பார்ப்போம். ஏன்னா 3ஆம் நம்பர் இருந்துச்சு, 2 போர்டு எடுத்துட்டாங்க. இனி ஒரு போர்டு தான் இருக்குது. அது மாதிரி இங்கே 8ஆம் நம்பரும் 2 போர்டு இருக்குது, பார்க்கலாம். அடுத்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் number A board 7, B board 7, C board வந்து ஒரு 11. இதுவும் நமக்கு ஒரு போர்டுனால ஒரு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து வந்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 9, பி போர்டில் பார்த்தா ரீசெண்டாக 2 ட்ராக் முன்னாடி ஆடினாங்க 1. அடுத்துங்களா 1னா 2. சரிங்களா? என்னோட சேர்த்துனா 2. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 10. இவ்வளோதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அப்புறம் நாளைக்கு ஏ போர்டு என்ன வரலாம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஃபஸ்ட்டு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு 4ஆம் நம்பர் கொடுக்குறோம். 4 நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் 4ஆம் நம்பர்னா 7க்கு 4, 7 7 4ன்னு ஆடலாம். ஏற்கனவே வந்து 4 4 7ன்னு அடிக்கிறாங்க. இதை அப்படியே சேஞ்ச் பண்ணி என்ன பண்ணுவாங்க, இதுக்கு ஒரு 7, இதுக்கு ஒரு 7 கொடுத்து இந்த 4 தூக்கி இங்கே கொடுத்து 774 இப்படி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க 2 நம்பர். இப்போ 4 நம்பர் எடுத்து சி போர்டில் கொடுத்தாங்கன்னா, பி போர்டில் ஏ போர்டில் கொடுத்தாங்கன்னா நமக்கு அந்த மாதிரி 774 அப்படிங்கிற நம்பர் வந்துடும். ஏன்னா ஏற்கனவே 775 இருக்குது. ஏற்கனவே நமக்கு நீங்கள் சார்ட்டு கையில் வச்சுருந்தா பாருங்கள், 775 இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிவிட்டு நமக்கு ஏ போர்டில் 4 நம்பர் கொடுத்தாங்கன்னா 774 அப்படிங்கிற நம்பர் வந்துடும், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி 776 ஏற்கனவே இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம இதையும் எதிர்பார்க்குறோம். மறுபடியும் அது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 771 அப்படி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி வந்து 4 நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, 3ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 1 கொடுத்துட்டாங்க, 771 கொடுத்துட்டாங்க. திரும்ப 773 கொடுக்கலாம் இல்லையா, அதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்லையா. 4ஆம் நம்பரே தான் கொடுக்கணுமா, ஒரு நம்பர் தள்ளி கொடுக்கக்கூடாதுன்னா அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அடுத்து பி போர்டு எடுத்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்னு பாருங்கள். 032 ஏற்கனவே இது வந்து அப்படி வந்திருக்கு. அதே மாதிரி 032 0502 அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் பி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு இருக்கான்னு பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் வருது. ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு 5 3 6ன்னு வந்துச்சு. இப்போ வந்து நமக்கு 0 3 6ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அடுத்து சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டு வந்து 9ஆம் நம்பருக்கான சான்ஸு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் 9ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கும் அது 9ஆம் நம்பர் மேலே அதிகமான டவுட் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அவங்களுக்கு 2 5 9 அப்படின்னு ஆடுவாங்க, 259ன்னு ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே இந்த மாதிரி நம்பர்கள் இருக்குது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து 1ஆம் நம்பர். 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா சி போர்டில் அதிகமான 1ஆம் நம்பர் வரல நமக்கு. அது கிட்டத்தட்ட எத்தனை நாளாக இருக்குன்னா ஒரு 25 நாளாக பெண்டிங் இருக்குது. கண்டிப்பாக அது நமக்கு வரும், மேட்ச் ஆகணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் எதுவும் வருதுன்னா எடுங்க. எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்பர் வந்து ப்ளஸ் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் அது அதிகமாக இருக்குதுன்னு தான் நான் தெளிவாக சொல்கிறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஃபேவராக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குற நாலாம் நம்பர் சேம் டைம் பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி வருது வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது இது மாரி மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுங்க. ப்ளஸ் 8ஆம் நம்பருக்கான சோர்ஸும் கொஞ்சம் இதில் ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணுங்கள். இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.